செல்வியே, கற்பூர விளக்கே, ஒளி சுடரே, உங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
கலை செல்வியை, கற்பூர விளக்கே, ஒளி சுடரே, பணிவான வணக்கங்கள்.
யாருக்கு?
யாருக்கையா?
உனக்கு தான்.
அம்மா நெஞ்சு வலிக்கு.
ஆனால் கலை செல்வியே,
ஆமா, கலை கலை செல்வி இல்லையா? என் பேரு முனீஸ்வரியா?
நான் உனக்குன்னு தான் நினைக்கேன், அப்படி நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ.
இல்லை, நீ வேற.
ஆனால்
நான் கொஞ்ச நேரத்துல பதறிட்டேன், உண்மையை சொல்லியா.
கலை செல்வியே, கற்பூர விளக்கே, ஒளி சுடரே, உலக்கழுந்தே
கலை கற்பூர விளக்கு, ஒளி சுடரே, தேவா.
இருக்கு. இது நான் இது நானா போட்டுக்கிட்டேன்.
அப்புறம் நீ நீ என்னையவா பார்த்து விடுதா மகனே.
ஒளி சுடரே, உங்களுக்கு எங்களது பணிவான வணக்கங்கள்.
வளர்கலந்து
அதுக்கு அடுத்தால வர மாதிரி அண்ணன் எங்கள்
என்ன அண்ணன் கனவு கண்ணன் ஆ சொல்லு.
அண்ணன் எங்கள் அண்ணன் யூடியூப் புயலே, உங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
என்ன புயலே, வணக்கங்கள்.
பாத்தியா எழுதியிருக்கிறது வாலிப பையங்க, என்ன முதல்ல போட்டுக்கலாம்ல பாத்தியா?
என்ன? ஆமா போட்டிருக்கலாம். நீ என்ன
அப்படி இல்லையா, இந்த டீம்ல மூத்தவன் நான் தான்.
ஆனா அப்புறம் அவருக்கு தம்பியாவா?
இல்லையா, முன்னாடி இருக்க மூணு பேத்துல நீ ஐயா அண்ணன் கிட்ட போற.
அதான பார்த்தேன். அண்ணன் எங்கள் யூடியூப் புயலே, உங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
ஆமா, வணக்கங்கள்.
பரவாயில்ல, யூடியூப் புயலேன்னு சொன்னதுல கொஞ்சம் சந்தோஷம்.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அதான பாரு, அடுத்த வரிதான அங்க இருக்கு அச்சாணி.
அப்படியா?
இன்றைய வாலிபர்கள் நாளைய கணவர்கள்.
இன்றைய வாலிபர்கள் நாளைய கணவர்கள்.
பாத்தியா?
கரெக்டா தானே எழுதியிருக்காங்க?
அப்ப கணவனானா வாலிபமா இருக்க முடியாதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
இன்றைய வாலிபர்கள் நாளைய கணவர்கள்.
இன்றைய வாலிபர்கள் நாளைய கணவர்கள்.
எங்களது இது பத்தியா குசும்பு தானே?
என்ன?
எங்களது இல்லத்து அரசிகளை கண்டு நீங்களே சேர்த்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அரசிகளை. ஆமா, இது நல்ல வேலையா இருக்க.
இதுல எத்தனை பேர் இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த பக்கம் ஒரு பத்து இருபது பேர். ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் வாங்க. நான் அந்த சந்தோஷமா பார்த்து முடிச்சு வைக்க
பேசாம பேசாம ராமர் மேட்ரிமோனின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிரு.
ஆரம்பிச்சிருவோம் ஐயா.
ஆமா
உயிர் தமிழ் மேட்ரிமோனின்னு ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சு விட்டுரு.
அதாவது எங்களது இல்லத்து அரசிகளை கண்டு நீங்களே சேர்த்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா, கண்டு. ஆமா, கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படிக்கு நான் சேர்த்து வைக்கணுமா?
இப்படிக்கு. ஆமா,
பியார் மட்டும் காதல் மன்னர்களா?
என்னய்யா?
நான் பொண்ணு பார்த்து கட்டி வைக்கணுமா?
ஆமா, நாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் காதல் பண்ணிக்கிடுவோம், அதுதான் கடைசி வரைக்கும் நிலைக்கும்.
பியாரு காதல் மன்னர்கள். அது சரிதான், அதுதான் உண்மையான காதல்.
ஆமா, காதல் மன்னர்கள் மணி அவர்கள், மணிகண்டன் அவர்கள், மதன் அவர்கள், கண்ணன் அவர்கள், மகேஷ் அவர்கள், வேல்முருகன் அவர்கள், செல்வம் அவர்கள், பொன்ராஜ் அவர்கள், அருண் அவர்கள், சுந்தர் அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், ஐயாத்துரை அவர்கள், சத்ரவாதி அவர்கள், தினேஷ் அவர்கள், சங்கர் அவர்கள், சபரிநாதன் அவர்கள், சுரேஷ் அவர்கள், சுவி அவர்கள், அனைவர்களும் ஒவ்வொரு வாயா சேர்த்து
காதல் மன்னர்கள் மணி அவர்கள், மணிகண்டன் அவர்கள், மதன் அவர்கள், கண்ணன் அவர்கள், மகேஷ் அவர்கள், வேல்முருகன் அவர்கள், செல்வம் அவர்கள், பொன்ராஜ் அவர்கள், அருண் அவர்கள், சுந்தர் அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், ஐயாத்துரை அவர்கள், சத்ராதி அவர்கள், தினேஷ் அவர்கள், சங்கர் அவர்கள், சபரிநாதன் அவர்கள், சுரேஷ் அவர்கள், சுபி அவர்கள் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து இல்ல என்னைய கொண்டு வந்து கட்டி வைக்க சொன்னாங்க. பேரை மட்டும் எழுதி கொடுத்துருக்காங்க.
மொத்தமா கொடுத்திருக்காங்க.
ஆளுக்கு அவங்க அவங்க ஜாதகம், என்ன படிச்சிருக்கீங்க, ரெசியூமு, பயோடேட்டா.
என்னைய பிறந்த தேதி எழுதியிருக்காங்களா?
இல்லம்மா,
அவங்க மூணு அஞ்சு பத்துன்னு போட்டிருக்க.
மாங்கனி வியாழன்
மாங்கனிய வியாழக்கிழமை பார்க்கணும்.
நீ போய் பாரு.
எனக்கு அதுதான் ஐயா, யாரை என்னைக்கு பார்க்கணும்?
ஆனா ஏம்மா எல்லாம் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நான் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில சன் டிவியில சொல்லுவாரு, யாரு மேட்ரிமோனிக்காரரு, கல்யாண மாலை மாதிரி.
ஆமா, என்னத்த? ஆமா, கல்யாண மாலை.
என்கிட்டயும் ஒரு பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
ஆமா
டெய்லி காலையில ஒருத்தர் ஜாதகத்தை எல்லாம் எடுத்து மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்காருன்னா ஐடி கம்பெனியில மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம்,
ஆமா, பாக்காருனா? ஆமா. அப்ப நீ வில்லுப்பாட்டுக்கு அட்வான்ஸ் வாங்க மாட்ட.
இந்த ராசி இந்த நட்சத்திரம், மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை,
ஆமா, நல்ல மாப்பிள்ளையான்னு விசாரிச்சுக்கோ.
பொருத்தமான மாப்பிள்ளை,
காதல் மன்னர்கள் வேற போட்டிருக்காங்க. எத்தனை காதல் பண்ணாங்களோ
பொண்ணுக்கு வயது வரம்பு தேவையில்ல, அறுபது வயசா இருந்தாலும் பரவாயில்ல, ஆமா அப்படின்னு சொல்லி என்னால முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணுவேன்.
அதுதான் முதல்ல. ஆமா, அதாவது சொல்லுது கேளியா, மேல உனக்கு இத்தனை வர்ணிப்பு வர்ணிக்கையிலே தெரிய வேண்டாம், பின்னாடி உனக்கு பெரிய வேலையா கொடுத்துருக்காங்கன்னு.
என்னம்மா சந்தோஷமா செய்வோம்மா.
ஆமா ஆமா,
அதானே, ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய்னா பத்து பேருக்கு ஐம்பது, இருபது பேருக்கு ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் கொண்டாங்க, ஒரு ஐபோன் வாங்கிக்கிடுவோம் ஒரு லட்சத்தை கொடுத்து.
அது ஐயாயிரம் ரூபாய் கம்மி எதுக்குமா அப்படியா?
ஆமா ஆமா, ஒன்றாக சேர்ந்து
ஆனால் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து இன்றைய வாலிபர்கள் நாளைய கணவர்கள் சார்பாக,
நாளைய கணவர்கள் சார்பாக.
இன்னைக்கு வாலிபமா இருக்குங்கிறது நிரந்தரம், நாளைக்கு இதுல எத்தனை பேர் கணவரை வாங்கன்னு தெரியல.
ஆமா ஏன் ஐயா?
ஏன்னா நாளைக்கு ஆகலாம், நாளை கழிச்சு ஆகலாம், ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அவங்க நிம்மதியை தொலைக்கிறதுக்கு மட்டும் ஆசைப்படுதாங்க.
ஆமா ஐயா, என்னைக்கா இருந்தாலும் கணவரம் ஆயித்தானே ஆகணும்.
அது சரிதான், அது யாரு கையில?
சாமியாராவா போக போறாங்க?
அவர் கையில தான் இருக்கு.
அப்படி போக மாட்டாங்க.
ஆகையினால் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த கொங்கராயங்குறிச்சி ஆறாம் மண்ணையை சார்ந்த இன்றைய வாலிபர்கள் நாளைய கணவர்கள் சார்பாக,
ஆமா, ஒன்றாக சேர்ந்து ஆறாம் மண்ணையை சார்ந்த ஒயாம சொல்றதான் ஐயா, நாளைய கணவர்கள் சார்பாக.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா?
ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமா.
சரி, ரைட்டு.
ஆகையினால் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து காதல் மன்னர்கள் சார்பாக ராமலுக்கு நூத்தி ஒரு ரூபாய் நூத்தி ஒரு லட்சமாக சன்மானம் வழங்கினார்.
ஆமா, ஒன்றாக சேர்ந்து சார்பாக. ஆமா, அதத்தான் நான் அப்பளே சொன்னேன்.
என்னம்மா
நாளைய கணவர்கள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு ரூபாயா போட்டு உனக்கு நூறு ரூபா கொடுத்துருக்காங்கன்னு.
அப்படி இல்லம்மா, அது ஒரு ரூபாயா இருந்தாலும் ஒரு லட்சத்துக்கு சமம் தான்.
வேற ஐயா, நமக்கு ஒரு லட்சத்துக்கு சமம்.
ஆகையினால் இந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கிட்டேன்.
ஆமா, வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஒருவேளை அடுத்த வருஷம் வந்தால்
ஆமா, அது ஒன்னிய கூப்பிட மாட்டான், அது கன்ஃபார்ம் ஆகி போச்சு.
இல்லம்மா, அப்படி வந்தா யாருக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிருக்குன்னு என்கிட்ட சொல்லிருங்க.
ஆமா, வந்தால் சொல்லிருங்க.
ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் வாங்கணும்ல, நான் சொன்ன நேரத்துக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு.
ஆமா, வா, நீ வாங்க போறியோ? ஆமா, ஆகையினாலே
ஆகையினாலே நமக்கு சன்மானம் வழங்கிய அனைவர்களும் எங்கள் ஐயா அது எந்த நேரத்தில் எழுதி கொடுக்காங்க பாரு.
அனைவர்களும் எந்த நேரத்துல?
சீதாதேவி ராமரை பார்த்து வில்ல வளைக்க போற நேரத்துல கல்யாண ஆசை வந்திருக்கு, நிறைவேற்றி வைப்பார் எங்க ஐயா.
ஆமா, பார்த்து கரெக்டா எழுதி கொடுத்திருக்காங்க. ஆமா, என்னையும் பாராட்டி எழுதியிருக்காங்க.
ஆகையினால்
என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் ஐயா.
ஒன்னதான் எழுதல, இதுல உன் பேர எழுதல.
அப்ப ஒன்னியுமா உன் பேரை எழுதியிருக்காங்க.
யூடியூப் புகழ் எங்க அண்ணம்னு போட்டாங்கல்ல.
ஆமா, நான் இப்ப இறங்கி போய் கேட்டுருவோம்ல, என்னையும் எழுதியிருக்கீங்களா வேற யாரை எழுதியிருக்கீங்கன்னு.
ஆகையினால்
அப்பதான் நான் ஆமா போடுவேன், இல்லாட்ட போட மாட்டேன்.
அனைவர்களும் எங்கள் ஐயா இந்த ஹரிராமனுடைய கிருபையினாலே
ஹரிராமனுடைய கிருபையினாலே
மூன்று முகத்தோடு ஆறு கரத்தோடு அவதரித்த என் தாய் முத்தாரம்மாளுடைய அருளாலே
முத்தாரம்மாளுடைய அருளாலே அவர் எப்பேற்பட்ட குணம் படைத்தவர் ஐயா.
அவர் எப்பேற்பட்ட குணம் படைத்தவர் பாருங்க. அவர் சங்கோம் அது தலைக்க வேணும் அல்லே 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 அலோ
அவர் சங்கம் அது தலைக்க வேணும் அல்லேலே அலேலோ
அல்லே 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 அலோ.
அல்லேலே அலேலோ.
அந்த தனி சங்கம் முழங்க வேணும் அல்லே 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 அலோ. ஓ ஓ ஓ ஓ ஓ அல்லே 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 அலோ. அது அழகு அழகு. ஏ
முத்தாரம்மா அருளாலே அல்லேலே அலேலோ.
அவ முன்னேற்றமா வாழ வேணும் இல்லே இல்லே அல்லே அலோ.
முன்னேற்றமா வாழ வேணும் தில்லேலே அலேலோ.
அவர் கள்ளு சாராயம் குடிக்க மாட்டார் அல்லே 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 அலோ.
அவர் கல்லு சாராயம் குடிக்க மாட்டார் அல்லேலே அலேலோ.
அவர் கண்ணி பெண்ண பார்க்க மாட்டார் இல்லே இல்லே அல்லே அலோ.
அவர் கன்னி பெண்ண பார்க்க மாட்டார் தில்லேலே அலேலோ.
இன்றைய வாலிபரெல்லாம் அல்லே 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 அலோ.
இன்றைய வாலிபரெல்லாம் அல்லேலே அலேலோ.
அந்த நாளைய கணவராக இல்லே இல்லே அல்லே அலோ.
இந்த நாளைய கணவராக தில்லேலே அலேலோ.
இந்த நாராயண அருளாலே அல்லே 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 அலோ.
இந்த நாராயண அருளாலே அல்லேலே அலேலோ.
அவர் ஆள் போல தான் கலைத்து அல்லே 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 அலோ.
அவர்கள் ஆளிலை போல் தான் அழைத்து அல்லேலே அலேலோ.
நல்ல அருகல் போல் வேர்கள் ஒன்றி
ஆமா ஆமையா, ஆமா.
அனைவர்களும் ஆளிலை போல் தான் கலைத்து அருகது போல் வேர்கள் ஒன்றி.
எனக்கு ஒரு சந்தேகம், இடையில போட்டே ஒரு வார்த்தை, கள்ளு சாராயம் குடிக்க மாட்டாரு கன்னி பெண்ணை பார்க்க மாட்டாருன்னு.
என்னம்மா என்ன? ஆமா,
கன்னி பெண்ணை பார்க்கலன்னா அப்புறம் எப்படி கணவர் ஆவாங்க?
அது கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம் பார்க்க மாட்டாங்க என்ன?
அப்படியா? பார்க்க மாட்டாங்களோ?
ஆமா,
கல்யாணத்துக்கு அப்புறம் பார்க்க வர செய்வாங்களா கன்னி பெண்ண?
அது பார்க்கலாமே, பார்க்க கூடாது.
அது ஆ அப்படித்தான்.
ஆனால் ஆனா அனைவர்களும் இன்றைய வாலிபர்கள் நாளைய கணவர்களாக மாற நாராயணனை வேண்டி ஆள் போல் தலைத்து அருகது போல் வேர்கள் ஊன்றி
ஆமா. ஆனால் அனைவர்களும் மாற ஆமா அருகரு போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போலே
அன்னை சுற்றும் மூங்கில் போல அனைவர்களை வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு
வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு
கட்டாயம் இந்த ஊரை விட்டு போவதுக்குள்ள இதை யூடியூப்ல போட்டுருவேன்.
ஆமா
எல்லாரும் பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராமர் முருகேசன்.